ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி Maka chola mavu pakoda எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் வந்து ஜீரகம் மிளகுத்தூள், அப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க.
2 பவுல் நிறையா மக்காச்சோள மாவு எடுத்துக்கலாம். அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மாவை பிசைந்து விடணும். நல்லா கொல கொலன்னு பிசையாமல் இந்த மாதிரி பதத்துக்கு வர வரைக்கும் நம்ம பிசைந்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு இந்த மாதிரி கைட்டை பிடிச்சி வச்சிடலாம். ரவுண்டாக பிடிக்காமல் இந்த மாதிரி ஷேப்பாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ஷேப்பில் பிடிச்சாதான் நல்லா வேகும். நம்ம ரவுண்ட் ஷேப்பாக உருட்டி எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா தெரித்து வெளியில் வர ஆரம்பிச்சிரும். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி தட்டையாக தான் போடணும். இப்போ எல்லாத்தையும் பிடிச்சி வச்சாச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம எண்ணெய் காய வச்சிடலாம். எண்ணெய் காஞ்சதும் நம்ம பிடிச்சி வச்சுருக்கிற மாவை எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து இங்கிட்டு திருப்பி விடுங்க. எல்லாம் ஒன்று போல் வேகட்டும். இப்போ எல்லாமே வந்து ஃப்ரை ஆயிடுச்சு எண்ணெயில். இப்போ எண்ணெயை வடிகட்டிட்டு நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான், டேஸ்ட்டான மக்காச்சோள மாவு Pakoda வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியாது. ஒரு 2 to 3 ஹவர்ஸ்க்குள்ளேயோ என்ன ஆயிரும் அப்படின்னா மெதுவாக மாறிடும், மொறுமொறுப்பு தன்மையெல்லாம் போயிடும். அதனால் இதை செஞ்ச உடனே சாப்பிட்டா தான் அதோட டேஸ்ட் வந்து நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இந்த மாவு எப்படி அரைக்கிறதுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது ஒரு ஈஸியான ரெசிபி. இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா மறக்காமல் MenakasMantra சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.